தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 11வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பிராயீம் பேதையான புறாவை போல் இருக்கிறான், அவனுக்கு புத்தி இல்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இன்றைய நாளிலே கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் ஞானம் உள்ளவர்களாய் புத்தியுள்ளவர்களாய் நாம் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். பவுல் கூட சொல்கிறார், கர்த்தர் உனக்கு எல்லா காரியத்திலும் புத்தியை தந்தருள்வாராக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், கர்த்தருக்கு பயப்படுற பயம் உண்டாகும் பொழுது கர்த்தர் ஞானத்தை அருளுகிற தேவனாய் இருக்கிறார், புத்தியை அருளுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு தேவன் அந்த கிருபையை ஒவ்வொருவருக்கும் அருளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா தேவனுக்கு பயப்படுற பயத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தாங்க சுவாமி. தேவனிடத்துல கிட்டி சேருகிற அனுபவத்தை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, தேவனை விட்டு மனிதர்களையோ உலகத்தின் காரியங்களையோ நோக்கி ஓடாதபடிக்கு ஆண்டவரே தேவ சமூகத்துக்கு நேராக வந்து ஆண்டவரே கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு தேவனை தொழுது கொள்ளுகிற கிருபையை தாங்க. அப்பொழுது எல்லா காரியத்திலும் உடைய பிள்ளைகளுக்கு நீங்க புத்தியும் ஞானத்தையும் அருளுவீங்க ஆண்டவரே. உடைய பிள்ளைகளை கர்த்தர் சிறந்தவர்களாய் நிறுத்துவீங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே அப்பா என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகளும் எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆண்டவரே கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு நாங்க வாழ, கர்த்தருடைய வார்த்தையை கை கொண்டவர்களாய் வாழ ஆண்டவரே கர்த்தருடைய எழுத்துக்களை வேத எழுத்துக்களை ஆராய்ந்து ஆண்டவரே அதை ஆண்டவரே அதை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரே அதில் வேரூன்றவர்களாய் நாங்கள் நிற்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது எங்களுக்கு புத்தியை தருவீங்க, ஞானத்தை தருவீங்க, நல்ல குணங்களை கர்த்தர் தருவீங்கப்பா ஆண்டவரே. அதன் மூலமாய் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை அருளுவீங்க. அந்த நல்ல கிருபை இன்றைக்கு ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும், எங்க தேசத்தில் உள்ளவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.